தாயானவளின் தயாளம். சொல்லி வைத்து அழைத்தது போல் சேவல் ஒன்று கூவிட, இமைகள் இரண்டும் சட்டென பட்டாசாய் விழித்திட, பெற்றெடுத்த இளவரசன் தூங்கும் அழகை ரசித்திட, மனம் புன்னகையில் பூத்தவளாய் நெற்றியிலே முத்தமிட, பாய்மடக்கி எழுந்தவளாய் புதிய நாளை தொடங்கிட, மகவாய் வளர்த்த ஆக்கள் இரண்டும் மா என அழைத்திட, முந்தானை சொருகியவளாய் மாட்டுத் தொழுவம் விரைந்திட, விளக்கேற்ற வந்த வீட்டின் வாசலிலே கோலமிட, வீட்டினுள் நுழைந்திடவே விட்டு சென்ற கணவனின் கடனெண்ணி திகைத்திடவே, அவன் புகைப்படம் நோக்கிட, ஈன்றெடுத்த இளவரசன் கண் முன்னே தோன்றிட, கண்ணீரை துடைத்தவளாய் சமையலறை நகர்கிறாளே. முந்தானை துணியிலே சோற்றுப்பானை இறங்கிடவே, கதவு தட்டும் சத்தம் கேட்டு இதழ்கள் இரண்டும் துடித்திடுதே, கரிபிடித்த கைகளுமே சில்லறைகள் தேடிடுதே. சுட்டரிக்கும் வெயிலினிலே கால்நடையாய் சென்றிடவே, கரடான பாதையிலே காலணி கூட அணியாமலே, கடனென்னும் கஷ்டம் கரைந்திடவே, பல வீட்டு பாத்திரத்தை பல நாளும் துலக்கிடவே, பல வாய்வார்த்தை கேட்கிறாளே படிப்பு செலவிற்காகவே. அழுக்கு சேலை மாற்றாமலே அழுக்கு ஆடை அலசுகிறாளே, வறுமை வாடிடவே மகனின் முகமும் மலர்ந்திடவே. ஓட்டை விழுந்த வீட்டினிலே மழைத்துளிகள் சிலதுமே தன் மீது ஒழுகிடவே, குழந்தையை காத்திடவே முந்தானை குடையாகிடுதே. நிலையெண்ணி கண்கள் இரண்டும் வானத்தை நோக்கிடவே, ஆறுதல் சொல்ல வார்த்தையின்றி சூரியனும் ஒளிந்திடுதே. அன்று சேர்த்த சில்லறைகளும் தலையணைக்கடியில் தூங்கிடவே, பாசமகனை மடியில் இட்டு தாலாட்டு பாடிடவே, இமைகள் இரண்டும் அயர்ந்திடுதே, மனம் மட்டும் காத்திருக்கிறது ஏனோ சேவலின் அழைப்பிற்காகவோ. எங்கள் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.